ஐயா உண்டு. அகிலம் கல்விசாலை ஆராய்ச்சி நிலையத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி சப்த கன்னியர்களுடைய தவம் நிறைவேறுதல். அதாவது நம்ம மூன்றாவது பருவத்திற்குரிய பாடப்பகுதியில் பார்க்க இருக்கோம். இன்றைக்கு இரண்டாவது நாள் வகுப்பு. நம்ம சென்ற வகுப்பில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நாராயணமூர்த்தி அடுத்து, அதாவது மேலோகத்தார்களை பூலோகத்தில் பிறவி செய்துவிட்டு அடுத்து என்ன நம் நிகழ்த்த இருக்கின்றோம் என்ற செயல்முறைகளையும், தர்மயுகத்தினுடைய சிறப்பு எப்படி இருக்கிறது என்ற செய்திகளையும் நாம் சென்ற வகுப்பில் பார்த்தோம். இப்போது இன்றைய வகுப்பில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது கலியை அழிப்பதற்கு முன்னாக செய்ய வேண்டியவற்றையெல்லாம் உடனடியாக செய்து நிறைவேற்ற வேண்டும் என்று சிவபெருமான் அங்கே நாராயணமூர்த்தியிடம் தாங்களே நிச்சயித்து கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனே ஒவ்வொன்றாக, ஏன்னா அந்தந்த நேரத்தில் செய்ய வேண்டிய காரியங்கள் ஒவ்வொன்றாக நாம் செய்து நிறைவேற்ற வேண்டும் என்று முதல் முதலாக அம்மைமார்களுடைய தவத்தை, ஏன்னா சான்றோர் மக்களை பெற்றெடுத்த சப்தமாதர்கள் தவத்தில் இருக்கின்றார்கள். எதற்காக? அவர்கள் அயோகமிழ்ந்த கங்கையில் நீராடி கங்கை திரட்டி வருகின்ற போது கன்னியர்களாக இருக்கின்ற அந்த வேளையிலே பிள்ளைகளை பெற்றெடுத்த காரணத்தினால் நாங்கள் எல்லோரும் என்ன செய்யணும், எங்கள் பிள்ளைகளை பெற்றெடுத்த அந்த எங்கள் அதற்கு காரணமான அந்த நாராயணமூர்த்தியை எங்களை வந்து என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிள்ளைகளோடு எங்களையும் வைத்து தர்மபுரி ராஜ்யத்தில் ஆள வேண்டும். இந்த ரெண்டு கோரிக்கைகளையும் வச்சு அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த தவத்தை இருக்கிறாங்க. அப்போ அவங்க தவம் இருந்து அந்த தவம் நிறைவேறக்கூடிய தருணம் வருகின்றது. அப்போ அந்த தவத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும், அதற்கு நம்ம என்ன செய்யணும், போய் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எப்படி அவர்கள் நிற்கின்றார்கள் அப்படின்னா, ஒருவர் முகம் ஒருவர் பார்க்கலை, தென் திசை நோக்கி தவத்தில் நிற்கிறாங்க. அவர்களுடைய தலைமுடியெல்லாம் வளர்ந்து அங்கே மரத்தினுடைய வேர் போல பூமியெல்லாம் பறந்து நிற்கின்றது. அப்படி அவர்கள் இருக்கின்ற அந்த தவம் அவர்களை சுற்றிலும் புற்று வளர்ந்து அதிலே பறவைகள் அங்கே விதைகளை போட்டு அந்த புற்றிலிருந்து மரங்கள் முளைத்து அந்த மரப்பொந்திலே கிளைகள் மரங்கள் வளர்ந்து அதிலே பறவை இனங்கள் குஞ்சு பொரித்து அவையும் பல இனத்தை பெருக்கின்ற அளவுக்கு அவர்களுடைய தவம், அதாவது கடுமையான தவம், அப்படியாக அவர்கள் நிற்கின்றார்கள். அப்போ அதாவது தவத்தில் நின்றவர் தலைவரையும் கால்வரையும் உபத்திர ஆள் விருட்சம் உடலெல்லாம் மூடி அப்படின்னா அவங்க உடம்பு ஃபுல்லாக மரங்கள் எல்லாம் என்ன செய்திருச்சு, அந்த ஆலமரத்தினுடைய கிளைகள் அதனுடைய விழுதுகள் எல்லாம் மூடி அவங்க நிற்கிறதே தெரியாத வண்ணம் என்ன செய்யுது, அப்படியே அடர்ந்து இருக்குது. கன்னியர்கள் அந்த ரோமம் அவங்க முடியெல்லாம் பூமிக்குள்ளாடி மரத்தினுடைய வேர் பற்றி பிடிப்பது போல் என்ன செய்கின்றது, பற்றி பிடித்திருக்கின்றது. இப்படி அவர்களுடைய தவத்தினுடைய நிலை.
அது அந்த இதற்கு முன்பு இருந்த தவத்தின் இருந்தவர்களுடைய நிலையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது பார்த்தன் தவமதிலும் 10 இரட்டி கூட உண்டே. பார்த்தன்னா யார்? அர்ஜுனன். பாசுபதம் என்கின்ற அந்த இதை வாங்குவதற்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருந்த அந்த தவத்தை விடவும் 20 மடங்கு அதிகமாக இவர்களுடைய தவம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. சீதை தவமதிலும் ஒன்றிரட்டி கூட உண்டே, அதாவது ஒட்டிரட்டி கூட உண்டே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லுகின்றார். ஆகவே அவர்களுடைய தவத்தினுடைய அந்த பெருமை என்ன செய்ய முடியாது, பொறுக்க முடியலை. அவங்க கடுமையான அந்த தவம் செய்கிறாங்க. அதனால் அந்த தவம் முக்திய நிலையே இருக்கின்ற காரணத்தின் இதுக்கு மேலே இனி அவங்களுடைய தவம் செய்யட்டு நம்ம பொறுத்துட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. ஆகவே உடனே நம்ம போய் பார்க்கணும். சக்தி உமையாளும் சதாசிவமானதுக்கும் முத்திக்கும் மாலுக்கும் முகுந்தன் பிரமனுக்கும் அவங்க வந்து என்ன செய்ய மனதில் மிக அறிந்து எல்லாரும் அறியும்படி அம்மை உமையவள் சொல்லுகின்றார்கள். ஏன்னா அந்த பெண்களுடைய தவம், பெண்கள் தவசியல்லோ பொறுக்கமாக கூடவில்லை. ஆகவே உடனடியாக போய் நம்ம என்ன செய்யணும், போய் அந்த தவத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மை உமையவள் சிவபெருமானிடம் சொல்லுகின்றார்கள். அப்போது சிவபெருமானுடன் சொன்ன உடனே, அதாவது சிவபெருமான் சொல்கிறார், நாம் போய் அவங்க தவத்துக்கு உறுதியெல்லாம் கொடுக்க முடியாது. நாம் போகணும் அப்படின்னு சொன்னால் கூடவே யாரும் வரணும், நாராயணரும் வரணும். ஏன்னா அவங்களுக்கு தவத்துக்கு அங்கே உறுதி கொடுக்க வேண்டும், அதாவது தவத்திற்குரிய பலனை அருள வேண்டும் அப்படின்னா நாராயணமூர்த்தி என்ன செய்யணும், கூடவே இருக்க வேண்டும். அதனால் அவரையும் அழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். சிவபெருமான் சொன்ன உடனே அம்மை உமையவள் நாராயணரை அழைக்கின்றார்கள். அடிவணங்கி அவர் நாராயணருடைய பாதத்தை அங்கே வணங்கி அந்த பெண்களுடைய தவத்தினுடைய பெருமையை எடுத்து சொல்லுகின்றார்கள். அன்னரே கோவே ஆதி நாராயணரே கண்ணரே கார்வண்ணரே காட்டில் 7 பெண்கள் அங்கே கனநாளாக தவசிருந்து சடைத்து அங்கே வாடி இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய தவத்தை பொறுக்க முடியவில்லை. உடனடியாக நாம் என்ன செய்யணும், அவங்க சென்று அவர்களுக்கு பதவி அருள வேண்டும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நாராயணமூர்த்தியிடம் அங்கே என்ன செய்கிறார்கள், பணிந்து நிற்கின்றார்கள். அப்போது தாயே உனது தாழ்கண்டு, அப்போது அவங்க என்ன செய்கிறாங்க, எல்லாரும் வராங்க. அந்த சிவபெருமான் அம்மை உமையவள் நாராயணமூர்த்தி எல்லாருமே வராங்க. வந்த உடனே அந்த தவத்தில் இருக்கக்கூடிய அம்மைமார்கள் கேட்குறாங்க, அம்மை உமையவள்கிட்ட கேட்குறாங்க, தாயே உனது தாழ்கண்டு எத்தனை நாள், இது வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு தொண்டு செய்து கொண்டு இருந்தோம். ஆனால் அப்படி தொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த நாராயணமூர்த்தி வந்து சூட்சமமான வேலைகளை செய்து குழந்தைகளை பெற்றெடுக்க செய்த காரணத்தினால் நாங்கள் எல்லோரும் இந்த காட்டில் என்ன செய்கிறோம், தவமாக இருக்கிறோம். இப்போது உங்களுடைய பாதாரத்தை அந்த திருப்பணியை செய்து எவ்வளவு காலம் ஆகிவிட்டது, இவ்வளவு காலமும் அந்த திருப்பணியை செய்யாமல் நாங்கள் தவத்திலே நின்று விட்டோம். தாயே உனது தாழ் கண்டு எத்தனை நாள்.
எவ்வளவு காலம் ஆகிவிட்டது. வாயே புவிக்குடைய மாதாவே என் தாயே, எங்களை நீங்கள் வந்து எதனால் வந்து பார்க்காம இருந்தீங்க? எங்களை வந்து நீங்கள் தேடவே இல்லையா? நாங்கள் ஏதாவது தொண்டு செய்ததில் தவறு எதுவும் செய்துட்டோமா? எப்படி எங்களுடைய நிலை இந்த நிலைக்கு நாங்கள் ஆளாக்கப்பட்டு பல துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கின்றோமே. உற்பனமாய் எங்களை உலகில் தவறவிட்டு இருந்தீர்களே, ஏன் தேடாமல் இருந்தீர்கள் தாயே என்று அவங்க என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. மேலும் கேட்குறாங்க, அருந்தாமல் வாடினோமே அறமில்லாதங்களை போ. நாங்கள் ஒரு ஊனோ உணவு எதுவுமே நாங்கள் என்ன செய்யலை, ஒரு தண்ணியோ அல்லது ஒரு உணவோ எதுவுமே நாங்கள் வந்து குடிக்கலை. ஒரு அறம் இல்லாதவர், அறம் இல்லாதவங்க அப்படின்னா எந்த ஒரு தர்ம காரியங்களையும் எந்த ஒரு நல்ல செயல்களையும் செய்யாதவங்களுக்கு தான் இந்த கடுமையான கஷ்டங்கள் துன்பங்கள் வரும் அப்படிங்கிறது நமக்கு ஆகமங்கள் சொல்லக்கூடியது. ஆனால் நாங்கள் உங்களுக்கு தொண்டாற்றிட்டு இறை தொண்டையே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு இருந்த எங்களுக்கு இப்படி ஒரு துன்பம் வந்திருக்கின்றதே, அதற்கு காரணம் என்ன? எங்கள் உட்பணமாக எங்களை நீங்கள் தவற விட்டுவிட்டு இருந்தாயே தாயே, இது எங்களுடைய விதியா? நாங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு நீங்கள் விதித்து வைத்திருக்கின்ற விதியா என்று அங்கே அவங்க என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. மேலும் காத்திருந்தா என்றிருந்தோம் எங்களுடைய கட்டழிய, நீங்கள் இது வரைக்கும் அதை எங்களை வந்து பார்க்கலையே, நாங்கள் ஏதோ காத்திருக்கிறோம் அவங்க வரட்டும்னு நாங்கள் காத்திருந்தோம், ஆனால் நீங்கள் வந்து ஒரு நாள் கூட எங்களை வந்து பார்க்கலையே, அது எதற்காக நீங்கள் வந்து பார்க்காம இருந்தீங்க? ஏதாவது நாங்கள் தப்பு பண்ணிவிட்டோமா? நீங்கள் சொன்ன சொல்ல மாதிரி நாங்கள் ஏதாவது தவறு செய்து விட்டோமா? இல்லை ஈசருடைய அவர் வைத்திருந்த சட்டத்தை மீறி நாங்கள் ஏதாவது மீறி நடந்தோமா? எதற்காக வேண்டி எங்களுக்கு இந்த நிலை? இல்லை நாங்கள் இந்த உலகில் வர வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோமா? உங்களுக்குத்தானே நாங்கள் தொண்டு செய்து கொண்டிருந்தோம், அதை சந்தோஷமாகத்தானே நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். இந்த உலக வாழ்க்கை வேண்டும் என்று கூட நாங்கள் கேட்கவில்லையே, நாங்கள் அதற்கு கூட ஆசைப்படவில்லையே. அப்படி இருக்க கற்பனையை மறந்தோமோ, காராவை கொன்றோமோ, ஏதாவது ஒரு கற்பனையான ஒரு செயல் நாங்கள் ஆசைப்பட்டு எங்களுடைய மன எண்ணத்தினால் உங்களுக்கு ஒரு பிறவி வந்துட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை எங்களுக்கு இருக்கிறதா? இல்லை காராவை கொன்றோமோ, ஏதாவது ஒரு கடுமையான ஒரு பசுவை வதைக்கிறது, இந்த மாதிரி உயிரினங்களை வதைக்கிற மாதிரி ஏதாவது செயல்களை நாங்கள் செய்தோமா? அற்புதம் எங்கள் தாயே, எங்களை நீங்கள் வந்து எப்படி கண்டுகொள்ளாமல் இருந்ததனுடைய காரணம் என்ன என்று அங்கே அந்த அம்மைமார்கள் 7 பேரும் அம்மை உமையவளிடம் முறையமிடுகின்றார்கள். இவ்வளவு நாள் எங்களை விட்டுட்டு நீங்கள் இருந்துட்டீங்களேன்னு மனம் வருந்தி அவங்கள்ட்ட கேட்குறாங்க. கேட்ட உடனே அப்போது அம்மை உமையவள் சொல்கிறாங்க, நல்லதுகான் பெண்ணே, அங்கே உங்கள் நியாயமெல்லாம் உரைப்போம், இந்த அவங்க சொன்ன வார்த்தைகள்லாம் சிவபெருமானே நேர் கேளும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த சிவபெருமானிடம் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போது சிறையகற்றி பெண்களையும் சிவனார் வரவழைத்து மறையொத்த மூவரையும் அங்கே சந்திஷ்டியாக தாழ்ந்து நமஸ்காரமிட்டு வணங்கி நிற்கின்றார்கள்.
இவ்வாறாக அந்த அம்மைமார்கள் எல்லோரும் சிவபெருமானையும் நாராயணமூர்த்தியும் அம்மை உமையவளையும் போற்றி பணிகின்றார்கள். எப்படி? வந்தனே வந்தாய் போற்றி, மாதுமை கணவா போற்றி, சிந்தரன் சந்தன மயிலே போற்றி, சண்முக தாயே போற்றி, நந்தகோ வேந்தே போற்றி, நாதனே நீதா போற்றி, சிந்தரன் கணவா போற்றி, சிவசிவா போற்றி போற்றி என்று ஐயாவை அங்கே போற்றி பணிந்து நிற்கின்றார்கள். அடுத்ததாக மாதவா போற்றி போற்றி, மறைமுடி காணாவண்ண நீதனே போற்றி போற்றி, நிசரூப சித்தா போற்றி, சீதவாள் உமையே போற்றி, தெய்வ நன்மணியே போற்றி, மாதவா வனத்தில் தொட்ட எங்களை வனத்தில் வந்து எப்படி எங்களுக்கு எங்கள் மூலம் இந்த சான்றோர் மக்களை பெற்றெடுக்க வைத்த எம்பெருமானே உம்முடைய பாதாரத்தை வணங்குகின்றோம் என்று நாராயணமூர்த்தியை பணிந்திருக்கின்றார்கள். அடுத்ததாக சிவபெருமானை பணிகின்றார்கள். மூவர் தேடிய முற்றா முதலே உனது பதம் போற்றி, தேவர் கரிய திரவியமே உமா தெய்வ மணியே சிதம்பரமே. அதாவது மூவர், அதாவது ஒரு ஜோதி சொரூபனாக வந்திருக்கக்கூடிய அந்த சிவபெருமானே உன்னுடைய பாதாரத்தை பணிகின்றோம். தெய்வம் சிதம்பரமே, அதாவது தெய்வற்கரிய சிதம்பரமே, அதாவது சிதம்பர ரகசியம் என்று சொல்லக்கூடிய எங்கும் நிறைந்து ஏக பரபரலாக விட்ட வழியாக இருக்கக்கூடிய எம் பரனே உம்மை பணிகின்றோம். காவ கானகமதிலே கற்பை அழித்து கைவிட்டு அகன்ற தாவத்துணையே என் கனவா. அடுத்த நாராயணமூர்த்தியை பணிகின்றார்கள். மேலும் மாட்டில் ஏறும் மகபரனே, மாட்டில் ஏறும் மகபரன் அப்படின்னா யார்? சிவபெருமான். அதாவது காளை வாகனத்தை அங்கே கொண்டவர். மாது உமையாள் பங்காளா, அம்மை உமையவளை தன்னுடைய சரிபாகத்தில் வைத்திருக்கக்கூடியவரே. காட்டில் அடியார் 7 பேரும், நாங்கள் 7 பேரும் கற்றா இழந்த பசு, ஏதாவது ஒரு பசு கன்றை அங்கே கன்றானது பசுவை இழந்துவிட்டால் எப்படி வாடுமோ அதுபோல் நாங்கள் வந்து என்ன செய்தோம், இந்த காட்டிலே வாடி இருந்தோம் ஐயா. ஊட்டி உறக்கம் இல்லாமல் ஊமை கண்ட கனா அது போல் நாங்கள் ஒரு உணவில்லை, ஒரு உறக்கம் சரியாக இல்லை, ஒரு ஊமை கனவு கண்டால் அதை வெளியில் சொல்ல முடியாமல் எப்படி வேதனைப்பட்டு துன்பப்படுவாளோ அதுபோல எங்களுடைய துன்பத்தையும் நாங்கள் வெளியில் சொல்ல முடியாமல் வேதனைக்கு உட்பட்டோம் ஐயா. ஆகவே எங்களுடைய வாட்டத்தை அறிந்து மனதிறங்க வேண்டும். இனிமேல் நீங்கள் எங்களை கைலைக்கு அழைக்க வேண்டாம். ஏன்னா இது வரைக்கும் அவங்க என்ன செய்தாங்க, கைலையில் தான் தொண்டு செய்துட்டு இருந்தாங்க. இனிமேல் எங்களை நீர் கைலைக்கு அழைத்து விட வேண்டாம். காரணம் என்ன, இப்போ இந்த சான்றோர் மக்களோடு நாங்கள் இருந்து வாழ வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளோடு இந்த குவலயத்தை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், ஆட்சி புரிய வேண்டும். அதற்கு அந்த மக்களையும் எங்களுக்கு தந்து எங்களை எடுத்து இந்த நாராயணமூர்த்தியை எங்களையும் ஏற்றெடுத்து இந்த ஒரு குடைக்குள் ஆளக்கூடிய அந்த வரத்தை எங்களுக்கு அருளுங்கள் என்று அங்கே கேட்கின்றார்கள். தீர்ந்தோம் இனி எங்களை தானும் திரும்ப கைலை கழையாமல் ஈந்தோர் பிள்ளை ஏழ்வரையும் இனமும் ஏழும் குறையாமல் சாந்தோர் எங்கள் கணவரையும் தந்தே தரணி அரசாண்டு வாழ்ந்தே இருக்க வரமருளும் மாயாதிருக்கும் திருமுதலே என்று சொல்லி அங்கே பணிந்து நிற்கின்றார்கள். அவ்வாறு பணிந்து நிற்கின்ற அந்த நேரத்தில் அடுத்து அங்கே அவர்களுக்கு என்ன உறுதி கொடுக்கின்றார்கள், அவர்களுடைய வேண்டுதலுக்கு எப்படி அருள் பாலிக்கின்றார்கள் என்ற விவரங்களை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா உண்டு.